வணக்கம். மட்டுநகர் மறைமாவட்ட மறைஅருவி செய்திகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை கிளமன் அன்னதாஸ், வாசிப்பவர் நான் ஆண்டனி நான்சி வெரோனிகா.
நான் ஆண்டனி ஜெனிஃபர் இவாஞ்சலின்.
முதலில் தலைப்புச் செய்திகள். Batticaloa மறைமாவட்டத்தின் புனித யோசேஃபாஸ் இறையியல் கல்லூரி மாணவர்களின் பட்டமளிப்பு விழா கொழும்பு உயர்மறை மாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. செங்கலடி புனித நிக்கலஸ் ஆலய வருடாந்த திருவிழா இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. ஆயித்தியமலை புனித சதா சகாய அன்னை திருத்தல எழுபத்தி ஓராவது வருடாந்த திருவிழா ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
சொறிக்கல்முனை திருச்செலுவை திருத்தல இருநூற்றி பதினேழாவது வருடாந்த திருவிழா பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது.
தாண்டவன்வெளி புனித காணிக்கை அன்னை ஆலயத்தில் பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று புதிய வியாகுல மாதா திருச்சுரூபம் பங்கு தந்தை ஜூலியன் அடிகளாரால் ஆசிர்வதிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது.
திருப்பெருந்துறை புனித வேளாங்கண்ணி அன்னை ஆலய வருடாந்த திருவிழாவானது பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்றது.
அக்கரைப்பற்று புனித ஆரோக்கிய அன்னை ஆலய திருவிழாவானது இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது.
பனிச்சையடி புனித அனைத்துலக நாடுகளின் அன்னை திருவிழாவானது இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிகவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
கல்குடா புனித ஆரோக்கிய அன்னை ஆலய திருவிழாவானது இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது.
தொடர்வன விரிவான செய்திகள். Batticaloa மறைமாவட்டத்தின் புனித யோசப்வாஸ் இறையியல் கல்லூரியின் இரண்டாவது தொகுதி பயிலுனர் மாணவர்கள் இருபத்தி ஐந்து பேர் தமது நான்கு வருட கற்கை நெறி கலைமானி பட்டப்படிப்பினை வெற்றிகரமாக பூர்த்தி செய்து சித்தி பெற்றுள்ளனர். இவர்களுக்கான பட்டமளிப்பு விழா எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொழும்பு உயர் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் இடம்பெற்றது. இதில் எமது மாணவர்களும் கலந்து கொண்டனர். இவ்வாறு கற்கை நெறியினை பூர்த்தி செய்து சித்தியடைந்த மாணவர்களினால் எமது மறை மாவட்டமும் பெருமை அடைகின்றது. இவர்களுக்கு எமது மறை மாவட்டம் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
செங்கலடி புனித நிக்கலஸ் ஆலய வருடாந்த திருவிழாவானது கடந்த பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி இருபத்தைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை ஏழு பதினைந்து மணிக்கு பங்கு தந்தை நிக்கலஸ் ஜூட் அடிகளாரின் ஒழுங்குபடுத்துதலில் அருட்தந்தை ஏ தேவதாசன் அடிகளாரின் தலைமையில் திருவிழா கூட்டு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. அவருடன் இணைந்து அருட்தந்தை குயிண்டஸ் அடிகளாரும் அருட்தந்தை ராயல் அடிகளாரும் திருப்பலியினை நிறைவேற்றினர். இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை ஜீனோ சுலக்ஷன் அடிகளார் வழிநடத்தினார். அதனைத் தொடர்ந்து புனிதரின் திருச்சுரூப பவனியும் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும். சொறிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தல இருநூற்றி பதினேழாவது வருடாந்த திருவிழாவானது ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை ஏழு பதினைந்து மணிக்கு பங்கு தந்தை ஜீனோ சுலக்ஷன் அடிகளாரின் ஒழுங்குபடுத்துதலில் மிகவும் விமர்சையாக இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியினை Batticaloa மறைமாவட்ட சமூக தொடர்பு நிலைய இயக்குனரும் இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலய பங்கு தந்தையுமான கிளமண்ட் அன்னதாஸ் அடிகளார் ஒப்பு கொடுத்தார். அவருடன் இணைந்து அருட்தந்தை ஜி அம்புரோஸ் அடிகளார், அருட்தந்தை பேதுரு ஜீவராஜ் அடிகளார் மற்றும் அருட்தந்தை சுதர்ஷன் அடிகளாரும் இணைந்து திருப்பலியினை நிறைவேற்றினர். திருப்பலி நிறைவில் திருச்சிலுவை திருப்பண்டமானது ஆலயத்தை சுற்றி எடுத்து வரப்பட்டு பின் கொடி இறக்கப்பட்டது. பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனிக்கிழமை காலை ஏழு மணிக்கு மறைக்கல்வி மாணவர்களுக்கு முதல் நன்மை திருவருட்சாதனம் வழங்கும் திருப்பலி கல்முனை மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை டெரன்ஸ் ராகல் அடிகளார் தலைமையில் இடம்பெற்றது. திருப்பலியில் முப்பத்தாறு மாணவர்கள் முதல் நன்மை திருவருட்சாதனத்தை பெற்றுக் கொண்டனர். மாலை நற்கருணை வழிபாடும் நடைபெற்றது. நற்கருணை வழிபாட்டினை இயேசு சபை குருவான அருட்தந்தை ஜூட் டிலக்ஷன் அடிகளார் வழிநடத்தினார். அதனைத் தொடர்ந்து கல்லறை ஆண்டவரின் திருச்சுருவ பவனி சொறிக்கல்முனை கிராமத்தினை சுற்றி இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.
வீச்சுக்கல்முனை புனித அன்னம்மாள் பங்கிற்குட்பட்ட திருப்பெருந்துறை புனித வேளாங்கண்ணி அன்னை ஆலய வருடாந்த திருவிழாவானது கடந்த ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஏழு பதினைந்து மணிக்கு பங்கு தந்தை இக்னேஷியஸ் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் அருட்தந்தை ஏ ஏ நவரத்னம் அடிகளாரின் தலைமையில் திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாடு இடம்பெற்றது. நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை பிரைனர் செலர் அடிகளார் வழிநடத்தினார்.
அதனைத் தொடர்ந்து அன்னையின் திருச்சுரூப பவனி இடம்பெற்றது.
தாண்டவன் வெளி புனித காணிக்கை அன்னை ஆலயத்தில் வியாகுல அன்னையின் தினமாகிய பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை ஆறு மணி திருப்பலியின் போது புனித வியாகுல மாதா சபையின் ஒழுங்குபடுத்துதலில் புதிய வியாகுல மாதா திருச்சிரூபம் ஆலய வளாகத்தினுள் பங்கு தந்தை டி ஏ ஜூலியன் அடிகளாரால் ஆசிர்வதிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஆலய பங்கு மக்கள் மற்றும் ஏனைய பக்தி சபைகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அக்கரைப்பற்று புனித ஆரோக்கிய அன்னை ஆலய திருவிழாவானது கடந்த பன்னிரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஏழு முப்பது மணிக்கு பங்கு தந்தை ஜெயநிக்ஷன் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் திருகோணமலை மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை போல் ரொபின்சன் அடிகளாரின் தலைமையில் திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. அவருடன் இணைந்து அருட்தந்தை மரியதாசன் அடிகளாரும் அருட்தந்தை ஆண்டனி டிலிமா அடிகளாரும் திருப்பலியை நிறைவேற்றினர். இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனிக்கிழமை மாலை அன்னையின் திருச்சுரூப பவனியும் அதனைத் தொடர்ந்து நற்கருணை வழிபாடும் இடம்பெற்றது. நற்கருணையின் உயிருள்ள இறைப்பிரசன்னம் எனும் சிந்தனையின் கீழ் நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை ஜெயநிக்ஷன் அடிகளார் வழிநடத்தினார்.
பனிச்சையடி புனித அனைத்துலக நாடுகளின் அன்னை ஆலய திருவிழாவானது கடந்த பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை ஏழு பதினைந்து மணிக்கு பங்கு தந்தை வின்சென்ட் ஸ்லோஸ் அடிகளாரின் ஒழுங்குபடுத்துதலில் Batticaloa மறைமாவட்ட நிதி பொறுப்பாளர் அருட்தந்தை எம் ஸ்டனிஸ்லோஸ் அடிகளாரின் தலைமையில் திருவிழா திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாடு இடம்பெற்றது. நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை கிளமன் அன்னதாஸ் அடிகளார் வழிநடத்தினார். அதனைத் தொடர்ந்து அன்னையின் திருச்சிரூப பவனி இடம்பெற்றது.
கல்குடா புனித ஆரோக்கிய அன்னை ஆலய திருவிழாவானது கடந்த பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஏழு மணிக்கு பங்கு தந்தை நோட்டன் ஜோன்சன் அடிகளாரின் ஒழுங்குபடுத்துதலில் Batticaloa மறைமாவட்ட சமூக தொடர்பு நிலைய இயக்குனரும் இருதயபுரம் திரு இருதயநாதர் ஆலய பங்கு தந்தையுமான கிளமன் அன்னதாஸ் அடிகளார் ஒப்பு கொடுத்தார். திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுருவம் ஆலயத்தினை சுற்றி எடுத்து வரப்பட்டு கொடி இறக்கப்பட்டது.
இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாடு இடம்பெற்றது. நற்கருணை வழிபாட்டினை அருட்தந்தை ஆண்டனி டிலிமா அடிகளார் வழிநடத்தினார். அதனைத் தொடர்ந்து அன்னையின் திருச்சுரூப பவனி இடம்பெற்றது. ஆயத்தியமலை புனித சதா சகாய அன்னை திருத்தல எழுபத்தி ஓராவது வருடாந்த திருவிழாவானது இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஏழு மணிக்கு பங்கு தந்தை ஜெரிஸ்டன் வின்சென்ட் அடிகளாரின் ஒழுங்குபடுத்தலில் மிகவும் விமர்சையாக இடம்பெற்றது. Batticaloa மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் அதிவந்தனைக்குரிய ஆயர் அண்டன் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் தலைமை தாங்கி திருவிழா திருப்பலியினை ஒப்பு கொடுத்தார். அவருடன் இணைந்து ஏனைய குருக்களும் திருப்பலியினை நிறைவேற்றினர். திருப்பலி நிறைவில் தேசிய திருத்தலத்தில் ஒரு வருடத்தில் இரண்டு தடவை வழங்கக்கூடிய விசேட ஆசீர் Batticaloa மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் அதிவந்தனைக்குரிய ஆயர் அண்டன் ரஞ்சித் ஆண்டகை அவர்களினால் பரிபூரண அப்போஸ்தலிக்க ஆசீர்வாதம் மறைமாவட்ட இறை மக்களுக்கு லத்தீன் மொழியில் வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். அதனைத் தொடர்ந்து ஆயர் அவர்களதும் குருமுதல்வர் அவர்களதும் இருபத்தைந்தாவது ஆண்டு குருத்துவ வெள்ளி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வருடா வருடம் இடம்பெறும் பாத யாத்திரையானது இவ்வருடமும் ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலை புனித மரியாள் பேராலயத்தில் இருந்து ஆரம்பமாகி வலையிரவு வவுணதீவு வீதி ஊடாகவும் செங்கலடி புனித நிக்கலஸ் ஆலயத்தில் இருந்து ஆரம்பமாகி பதுளை வீதி கரடியனாறு ஊடாகவும் ஆயத்தியமலை புனித சதா சகாய அன்னை திருத்தலத்தை வந்தடைந்தது. இந்த பாத யாத்திரையில் இன மத பாகுபாடின்றி பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர்.
ஆயித்தியமலை சதா சகாய அன்னை திருத்தலம் எமது Batticaloa மறை மாவட்டத்தில் சிறப்பு வாய்ந்த ஒரு திருத்தலம். அண்மையில் நாங்கள் அத்திருத்தலத்துக்கான திருவிழாவை மிகவும் சிறப்பாக கொண்டாடியிருந்தோம். திருநாள் ஆயத்தங்களில் திருத்தலத்தில் திருத்த வேலை மிகவும் முக்கியம் வாய்ந்த ஆயத்தங்களில் ஒன்றாகும். அதற்கு பங்கிலிருந்தும் பங்கிற்கு வெளியிலிருந்தும் மறை மாவட்டத்துக்கு வெளியிலிருந்தும் பல பக்தர்கள் தங்களது தாராள மனப்பான்மையுடன் போதுமான உதவிகளை நல்கியிருந்தனர். அவற்றை கொண்டு நாங்கள் ஆலயத்தை பூரணமாக திருத்த வேலைகளுடன் நிறைவு செய்து திருநாளையும் சிறப்பாக கொண்டாடி இருக்கின்றோம். இத்திருநாளில் தூய்மையே செல்வம் என்கின்ற சிந்தனைக்கமைய சகல ஆயத்தங்களும் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை எமது மறை மாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலகர் பேரருட் தந்தை அண்டன் ரஞ்சித் தலைமையில் திருநாள் திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
அதனைத் தொடர்ந்து திருநாள் காரியங்கள் யாவும் சிறப்புடன் அமைய இறைவனை நன்றியோடு நினைக்கின்ற நாட்களாக இக்காலத்திலே நாங்கள் மென்மேலும் இந்த திருநாளுக்கான ஆயத்தங்களை வருகின்ற காலங்களிலே சிறப்பாக மேற்கொள்ள நாங்கள் முயற்சிகள் செய்கின்றோம். அந்த வகையிலே இந்த திருநாளுக்கு சகல வழிகளிலும் எங்களுக்கு உதவியாக இருந்த Batticaloa மாவட்ட அரசாங்க அதிபர், மண்முனை மேற்கு பிரதேச செயலக பிரதேச செயலாளர் மற்றும் பிரதேச சபை தலைவர், மண்முனை மேற்கு பிரிவில் உள்ள ஏனைய திணைக்களங்கள், சுகாதார பிரிவினர், போலீஸ் பிரிவினர் யாவருக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இத்தடவை மறை மாவட்டத்துக்கு வெளியிலிருந்தும் பல பக்தர்கள் பஸ்ஸில் வந்து தங்கி நின்று திருநாளை கொண்டாடி சென்றிருந்தனர். அவர்களுக்கு தேவையான தங்குமிட வசதிகளை, குடிநீர் வசதிகளை மற்றும் ஏனைய வசதிகளை நாங்கள் அமைத்து கொடுத்திருந்தோம். இனி வருகின்ற காலங்களிலே அவர்களுடைய தங்கி இருத்தல் தங்குமிடங்களிலே மிகவும் பாதுகாப்பானதாக சௌகரியமாக அமைய திருத்தலத்தினது நிர்வாகம் தங்குமிட வசதிகளை சிறப்புடன் அமைத்துக் கொள்ள திட்டமிடுகின்றது. ஆகையால் நீங்கள் விரும்பினால் இனி வருகின்ற காலங்களிலே தங்குமிட வசதிகளை திருத்தலத்தில் மேற்கொள்ள நீங்களும் தங்கி நின்று திருநாளை அர்த்தமுள்ள முறையிலே கொண்டாட அந்த முயற்சிக்கு உதவிகள் செய்யுமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
கிழக்கிலங்கை கத்தோலிக்க திரு அவைக்கு பெருமை சேர்க்கின்ற திருத்தலங்களில் ஒன்றான ஆயித்தியமலை சதா சகாய அன்னை திருத்தலம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த புனித திருத்தலத்திற்கு இலங்கையின் பல பாகங்களிலும் இருந்து பக்தர்கள் வந்து சென்றார்கள். ஆனால் யுத்த காலத்தில் இது ஒரு வீழ்ச்சி கண்டது. இன்று மீண்டும் சகாய அன்னையின் புதுமைகளின் வழியாக பக்தர்கள் சாதி, சமய, இன, மொழி வேறுபாடின்றி அன்னையின் பாதம் தேடி நாடி வர தொடங்கியுள்ளார்கள். அண்மையில் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஆலயம் உருவாகிய வரலாற்றை சுருக்கமாக ஒரு பார்வை பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உன்னிச்சை பகுதியில் பல குடியேற்றங்கள் நடந்தன. அருட்தந்தை நார்பர்ட் ஒக்கஸ் அவர்கள் இந்த பகுதிக்கு விஜயம் செய்ய அவருக்கு பல வாய்ப்புகள் கிடைத்தன. காரணம், இந்த பகுதியில் பொன்னாங்காணி சேனை என்னும் இடத்தில் ஆயர் இல்ல வயல் காணி இருந்தது. இதற்கு பொறுப்பாக இருந்தவர் அருட்தந்தையின் தந்தை. இதனால் அருட்தந்தைக்கு ஆயித்தியமலையில் ஒரு பற்று. இதே வேளையில் ஆயித்தியமலையில் வீதிகள் பராமரிக்கும் காரியாலய உத்தியோகத்தராக கடமையாற்றிய திரு குரூஸ் அவர்களின் உதவியுடன் ஒரு காணி ஆலயத்திற்கு வழங்கப்பட்டது. அருட்தந்தை வம்பெக் அடிகளார் இக்காணியில் ஒரு ஓலை குடிசையை அமைத்தார். இங்கு சகாய அன்னையின் படமும் நிறுவப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு செப்டம்பர் மாதம் முதல் ஞாயிறு முதல் திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்பட்டு அது திருநாளாக சிறப்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு திருமலை மட்டுநகர் ஆயர் அதிவந்தனைக்குரிய இக்னேஷியஸ் கிளெனி ஆண்டகையால் புதிய ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. அன்று வாழ்ந்த ஓவியர் குமார் என்பவரால் சதா சகாய அன்னையின் படம் வரையப்பட்டு நிறுவப்பட்டது. மர சிற்ப கலைஞரான திரு நாராயணம் பிள்ளை அவர்களால் மர வேலைகள் செய்யப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் தாண்டவன் வெளி பங்கு தந்தையாக இருந்த அருட்தந்தை ஜேக்கப் அலெக்சாண்டர் இந்த ஆலயத்தை பொறுப்பேற்றார். இலங்கையின் ஒரே ஒரு சதா சகாய அன்னை திருத்தலமாக அன்று ஆயித்தியமலை திருத்தலம் துலங்கியதால் இலங்கையில் எல்லா பகுதிகளிலும் இருந்தும் பக்தர்கள் வந்தனர். வழிபாடுகளும் சிங்களம், தமிழ் என இரு மொழிகளிலும் நடந்தேறின. பல புதுமைகள் அன்னையின் வழியாக நடந்தேறியதால் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே சென்றது. தூய சதா சகாய அன்னை திருத்தல வளர்ச்சியில் பல அருட்தந்தையர்கள் பொறுப்போடு உழைத்திருக்கின்றார்கள். அருட்தந்தை ஜி இ எல் வம்பேக், அருட்தந்தை ஜேக்கப் அலெக்சாண்டர், அருட்தந்தை நார்பர்ட் ஆக்கர்ஸ், அருட்தந்தை அல்போன்ஸ் தியாகராஜா, அருட்தந்தை எல் கே மரியதாசன், அருட்தந்தை டொமினிக் சாமிநாதன், அருட்தந்தை ஏ தேவதாசன், அருட்தந்தை லூக்காஸ் பிள்ளை பிலிப், அருட்தந்தை சாந்தன் இமானுவல், அருட்தந்தை பொன்னையா ஜோசப், அருட்தந்தை எஸ் இக்னேஷியஸ், அருட்தந்தை என் சி அருள்வரதன், அருட்தந்தை சி நோயல் இமானுவல், அருட்தந்தை சி எஸ் குரூஸ், அருட்தந்தை ஜே ஜே சந்திரா, அருட்தந்தை ஆர் திருச்செல்வம், அருட்தந்தை யூஜின் பால் ஜொனத்தன், அருட்தந்தை ஜி அம்ப்ரோஸ், அருட்தந்தை ரமேஷ் கிறிஸ்டி, அருட்தந்தை டக்ளஸ் ஜேம்ஸ், அருட்தந்தை டி ஏ ஜூலியன், அருட்தந்தை ஐ சுலக்ஷன், அருட்தந்தை ஆண்டனி டிலிமா, அருட்தந்தை ஜெமில்டன். தற்போது அருட்தந்தை ஜெரிஸ்டன் தலைமையில் பங்கு பணிகள் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. சதா சகாய அன்னை எம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஜூபிலி ஆண்டை முன்னிட்டு சதா சகாய அன்னை திருத்தலத்தில் பல வேலைகள் நடந்திருப்பதை நாங்கள் காண்கின்றோம். தற்போதைய திருத்தல நிர்வாகி அருட்தந்தை ஜெரிஸ்டன் வின்ஸ்டன், பங்கு மக்கள், உபகாரிகள் அனைவரையும் நாங்கள் நெஞ்சார வாழ்த்துகின்றோம். அன்னை மரியா நம் அனைவருக்கும் தாயென்றால் நாம் அனைவரும் சகோதரர்கள் என்று இந்த திருத்தலத்தை நோக்கி சாதி, சமய, இன, மொழி வேறுபாடுகளின்றி மக்கள் அன்னையின் திருத்தலம் நோக்கி நம்பிக்கையோடு பயணிக்கின்றார்கள். வருடா வருடம் புளியந்தீவு மரியாள் பேராலயத்திலிருந்தும் செங்கலடி தூய நிக்லாஸ் ஆலயத்திலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கால்நடையாக இந்த திருத்தலத்தை நோக்கி நம்பிக்கையோடு செல்கின்றனர்.
சதா சகாய அன்னை சக்தி மிக்கவர், எம் வாழ்வில் புதுமைகள் செய்ய வல்லவர், நாம் கேட்ட வரங்களை அள்ளித் தருபவர், நமது நோய்களை நீங்கச் செய்பவர். இது பலரின் சாட்சியங்களின் வழியாக நாங்கள் அறிய வருகின்றோம். அன்னைக்கு புகழ் பாடும் பக்தன் என்றும் பிழையான வழியில் செல்ல மாட்டான் என்று லூயி மொன்ஃபர்ட் என்ற புனிதர் கூறுகின்றார். சதா சகாய அன்னையிடம் நாமும் சரணடைந்து நமது வாழ்வில் இறை ஆசீர் பெறுவோம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் மட்டுநகர் மறைமாவட்ட மறைஅருவி செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
வணக்கம்.